அவர் பிறக்கும் பொழுது எப்படி தெரியுமா பிறந்தாரு? சமாதானத்தின் தேவனா பிறந்தார். ஏசாயா 9:6 பாத்தீங்கன்னா, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார்னு சொல்லி அப்படியே சொல்லிட்டு அவருடைய 5 நாமங்கள் அங்க சொல்லப்படும் பாருங்க. அதுல ஒரு நாமம் தான் சமாதான பிரபு. எல்லாம் சொல்லுங்க. அவர் பிறக்கும் பொழுதே எப்படி பிறந்தார்னா, அவர் சமாதானத்தின் தேவனாக, உங்களுக்கும் எனக்கும் சமாதானத்தை கொடுக்கிற தேவனாக பிறந்தார். ஆமென், ஆமென். லூக்கா 2:24 வசனம் சொல்லுகிறது, அவர் பிறக்கும் பொழுது தேவ தூதர்லாம் எப்படி பாடினாங்களாம், உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியில சமாதானமும் மனுஷர் மேல் பிரியம் உண்டாகட்டும் சொல்லி பாடி துதித்தார்களாம். ஆமென். அப்ப அவர் பிறக்கும் பொழுது எப்படிங்க பிறந்தாரு சொல்லுங்க? சமாதானத்தின் தேவனா பிறந்தார். அது மாத்திரம் இல்ல, உங்களுக்காக எனக்காக அவர் கல்வாரி சிலுவையில மரிச்சார் பாருங்க. மரிக்கும் பொழுதும் அவர் சமாதானத்தின் தேவனா தான் மரிக்கிறார். ஆமென். நீங்க ஏசாயா 53:5 பாத்தீங்கன்னா, நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல வந்ததுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆமென். இந்த இடத்துல இங்க பாருங்க, எத்தனையோ வார்த்தைகள் போட்டிருக்கலாம். ஆனா ஆவியானவர் எந்த வார்த்தையை போடுறாருன்னா சமாதானம் என்கிற வார்த்தையை போடுறார். ஆமென். அவர் மரிக்கும் பொழுதும் சமாதானத்தின் தேவனா இருந்தார். அவருடைய மரணம் நமக்கு எதை கொடுக்கிறதுனா, அவருடைய மரணம் நமக்கு எதை கொண்டு வருகிறதுனா சமாதானத்தை கொண்டு வருகிறது. ஆமென், அல்லேலூயா. அது மாத்திரம் இல்லைங்க, அவருடைய வருகைக்காக நம்ம காத்திருக்கிறோம். அவர் சீக்கிரம் வரப்போகிறார். அவருடைய வருகையும் அவருடைய ஆளுகையும் எப்படி இருக்க போகுதுன்னா சமாதானமா தான் இருக்க போகுது. ஆமென். நீங்க நிறைய, அதாவது ஏசாயா 11:6 வசனம் இப்படி சொல்லப்படுகிறது, அப்பொழுது ஓநாய் ஆட்டுக்குட்டியோடு கூட தங்கும், புலி வெள்ளாட்டுக்குட்டியோடு கூட படுத்துக்கொள்ளும், கன்றுக்குட்டியும் பாலச்சிங்கமும் காளையும் ஒருமித்திருக்கும், ஒரு சிறு பையன் அவைகளை என்ன பண்ணுவான், நடத்துவான் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அந்த காலங்கள்ல மிகப்பெரிய ஒரு சமாதானம் இருக்குன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. 2 தெசலோனிக்கேயர் 3:16 வசனம் சொல்லுகிறது, சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருளுவாராக, கர்த்தர் உங்கள் அனைவரோடு கூட இருப்பாராகன்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. ஆமென். நம்முடைய தேவன் யாருன்னா சமாதானத்தின் தேவன். ஆமென்.